ஷால்னியா அஜித்தை லவ் பண்ணிகிட்ருக்காங்க எனக்கு தெரியாது நான் உட்காந்து அட்வைஸ் பண்ணிகிட்ருக்குறேன் அஜித்துக்கு அதில் ஆணையை பிடுங்கமான டைலாக் வந்து சித்திக் சார் கோகுல் கிருஷ்ணா எழுதுன டைலாக் தான் அதில் வந்து வடிவேல் சொன்ன டைலாக்லாம் கிடையாது அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றியை உங்களை தெரிவிச்சுக்கிறேன் ஒரு திரைப்படம் மறுபடியும் ரீலீஸ் ஆகும்போது இவ்வளோ பெரிய ஒரு வரவேற்பு கொடுக்குறது எனக்கு வந்திருக்கு ரொம்ப சந்தோஷம் ரொம்ப அற்புதமான ஒரு படம் இது நிறைய விஷயங்கள் சொல்கிறதுக்கு இருக்குது அதில் முதல்ல வந்து ப்ரொடியூசர்ஸுக்கும் அந்த டிஸ்ட்ரிபியூர்ஸ்க்கு முதல்ல வணக்கத்தை தேவை வச்சுக்கிறேன் கோல்மால் ப்ரொடியூசர் ரெண்டு பேரும் மொரிஷஸே போயிருக்கேன் டூர் மாதிரி போயிட்டு போய்ட்டு வருவோம் நாங்கள் மொரிஷியஸ் எல்லாம் கேட்பாங்க என்னயா மயிலாப்பூர் போகிற மாதிரி போயிட்டு வரே அப்படின்னு அந்த மாதிரி அந்த அற்புதமான திரைப்படம் எடுத்தவர் பொன்குமார் தான் இயக்குனர் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு திரைப்படம் பார்க்குறதுக்கு இவர் சொன்ன மாதிரி ஃப்ரெண்டு ரெண்டு நாலு லட்சத்தினா ஃப்ரெண்ட்ஸுன்றாங்க உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான விஷயம் ஆனால் நண்பர் கணேஷ் பாபு சொன்னதில் சில விஷயங்களை நான் சொல்ல வேண்டியது சித்திக் சாரை பொறுத்த வரைக்கும் ஒரு டைலாக் கூட வெளியே டைலாக் எழுத விட மாட்டார் அவர் ஏதோ அந்த இடத்துல ஸ்பாட்டில் இருக்கும்போது அவர் வடிவல் சொன்னது சிரிச்சதை பார்த்து சொல்லிட்டாரு ஆனால் எல்லா டைலாக்குமே சித்திக் சார் ஸ்கிரிப்டிலும் இருக்கும் ஒரு டைனால் நான் அவருக்குள்ள டைலாக் ரைட்டராக ஒர்க் பண்ணுவேன் பாஸ்கர் ராஸ்களில் ஒரு டைலாக் கூட அவர் வேறு டைலாக் சொல்ல விட மாட்டார் எந்த டேலும் வானாண்டுருவார் எனக்கு தெரியும் இது போதும் அப்படின்றவாரு அதில் ஆணையை பிடுங்கமான டைலாக் வந்து சித்திக் சார் கோகுல் கிருஷ்ணா எழுதுன டைலாக் தான் அதில் வந்து வடிவேல் சொன்ன டைலாக்லாம் கிடையாது தவறான ஒரு செய்தியாக அது ஏன்னா நான் ஸ்பாட்டில் இருக்கிற ஆனால் தெரியும் ஒரு டைலாக் கூட அவர் எழுத சொல்ல விட மாட்டார் ஒரே ஒரு டைலாக் நான் சொந்தமாக போட்டேன் அந்த படத்தில் பிரமண்டராஜ் சார் கேட்பாட்டே நேற்று பஸ் ஸ்டாண்டில் என்ன நடந்தது அப்படின்வார் நான் ஒன்று ஆடு நடந்தது மாடு நடந்தது அப்படின்வேன் ஒன்று கட்டு அப்படின்ட்டு டைரக்டர் என்ன டைலாக் அவர் என்ன கேட்குறேன் நீங்கள் என்ன சொல்கிறீங்க இல்லை சார் இது ஒரு மாதிரி கழுத்து ஜோக்கு சார் அப்படி அதெல்லாம் வேணான்ட்டா இல்லை சார் வச்சுக்கலாம் சார் ப்ளீஸ் சரி சரி வச்சு தொலைங்க அப்படின்னு வச்சுட்டு போனார் அந்த ஒரு டைலாக் தான் அந்த டோட்டல் படத்தில் சொந்தமாக ஒரு நடிகர் சொன்ன டைலாக் அதுபோட்ட சிம்பு இருக்கார் டிஆர் சன்னு அவர் எங்கே பார்த்தாலும் சொல்கிற தான் சார் எனக்கு ஃப்ரெண்ட்ஸில் ஆணையை பிடுங்கனோட எனக்கு ரொம்ப பிடிச்ச டைலாக் ஆடு நடந்தது மாடு நடந்தது அப்படின்னு தான் சொல்லுவார் அந்த மாதிரி சித்திக்கு சாரை பொறுத்த வரைக்கும் எவ்ரி இன் பேப்பர் எவ்ரி திங்ஸ் இன் இஸ் மைண்டு ஒன்று கூட வெளியில் எடுக்க மாட்டார் அதே மாதிரி கோகுல் கிருஷ்ணாட்ட டைலாக் எழுதிட்டு அதை படிக்க சொல்லுவார் படிக்கும் ஒரு வார்த்தை விட்டோட திருப்பி சொல்லுவார் அதுமாதிரி பாஸ்கர் ராஸ்க்கு நான் டயலாக் ரைட்டர் அவர் ஒர்க் பண்ணதுனால சொல்கிறேன் எல்லா டைலாக்ஸும் அவர் கண்டிப்பாக பண்ணுவார் அற்புதமான ஒரு திரைப்படம் ஃப்ரெண்ட்ஸ் நேரத்தில் சூர்யா நானும் ரொம்ப ரொம்ப ஜோவியில் இருப்போம் ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னா நான் வந்து உடுமலைப்பேட்டில் ஷூட்டிங் ஃப்ரெண்ட்ஸ் ஷூட்டிங்கு அப்போ தெனாலி ஷூட்டிங் கொடைங்கால மேலே நடக்கும் நைட்டு இங்கேருந்து காரில் கிளம்பி மேலே போனோம் அங்கே போயிட்டு ஒரு நாள் ஷூட்டிங் முடிச்சுட்டு அங்கேருந்து நைட்டு கிளம்பி இங்கே வரணும் அவ்வளோ பிஸி அந்த நேரத்தில் இங்கேருந்து போகும்போது சூர்யா வந்து ஜோதிகா கேட்டதா சொல்லு இது கேட்குறது தான் என் வேலை ஒன்று நாங்கள் போய் மேடம் சூர்யா அப்போ டி ஆஸ்கு எனக்கு இங்கிலீஷ் தான் எனக்கு தெரியும் சொல்லி முடிச்சு அவங்க ஐஸ் தேங்க்யூ அப்படின்னு வாங்க மறுபடியும் போகும்போது என்னை பற்றி சொல்லுங்கன்னு நான் கேள்வி வந்தேன்ப்பா தங்கச்சி ஒன்று கேட்டதுப்பா அப்படின்னு பயங்கர சந்தோஷம் ரெண்டு போயிருக்கோம் இவரோட தூது போய்ட்டு வந்து வேலைய ஆரம்பித்தா வேறு அதை விட பெருசாக ஒன்றும் இதில் சாதிக்கிறதுக்கு இல்லை அப்படி காதலி வளர்த்த ஒரு படம் அது அந்த படம் மட்டும் இல்லை அமர் அப்படி தான் சால்னி அஜித்தை லவ் பண்ணிகிட்ருக்காங்க எனக்கு தெரியாது நான் உட்காந்து அட்வைஸ் பண்ணிகிட்ருக்குறேன் அஜித்துக்கு அஜித் சினிமாவில் இருக்கிற யாரையும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாத நான் ஃபேமிலிக்காலாம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன் புரியுதா ஏன்னா சினிமா அப்படி இப்படின்னு அப்படியே அதை வந்து ஸ்டரன் சார் டைரக்டர் அவர் இதில் பார்க்குறாரு மாட்டுறதுல என்ன இவன் சீரியஸாக பேசிகிட்டு இருக்கிறான் வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு என்ன பண்ணுறீங்க இல்லைப்பா அஜித்துக்கு நான் சில அட்வைஸ் எல்லாம் என்ன அட்வைஸ் இல்லை இது மாதிரி சினிமாவில் இருக்கிறவங்க யாரையும் லவ் பண்ண வேணாம் அப்படி பாவி ஷாலினி லவ் பண்ணுறாங்க அடுத்த மாதம் கல்யாணம் உனக்கு படம் வேன்மே மாணாமல் இத்தோடு போயிரு மெரட்னால அத்தோட வாய தான் நான் பேசவே இல்லாததுக்கப்புறம் அதனால் ஒரு அற்புதமான திரைப்படம் ஃப்ரெண்ட்ஸ் படத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயமும் ரசித்து ரசித்து பண்ணார் டைரக்டர் அவர் வந்து ஒரு கிரேட் ஹியூமரிஸ்ட் அவர் அவர் வந்து எப்படி சொல்கிறதுனே தெரியாது அப்படி ஒரு டைரக்டர் இழந்தது எங்களுக்கெல்லாம் மாபெர் இழப்பு ஒரு டைரக்டர் இல்லாமல் ஒரு க கேரக்டர் கிரியேட்டே பண்ண முடியும் நேசமணி கேரக்டர் அவர் தான் கிரியேட் பண்ணார் அது வந்து ஜெகதி பண்ணியிருப்பார் அதில் மாதிரி இளையராஜா வந்து படம் பார்த்துட்டு சொன்னார் சூர்யா பண்ணார் விஜய் பண்ணார் ஓகே ஆனால் அந்த கேரக்டர் ரமேஷ் ரெண்டு செலக்ட் பண்ணிங்க பாருங்கள் அதுதான் கரெக்ட் என்னார் ஏன்னா அந்த கேரக்டர் படத்தில் மலையாளத்தில் சீனிவாசன் பண்ணியிருப்பார் ஈஸ் எ டைரக்டர் ஆக்டர் ரைட்டர் அதனால் நானும் டேரக்டர் ஆக்டரேனால அவர் ரொம்ப அவர் பிடிச்சி போச்சு அதனால் அவர் சொன்னார் நீ கரெக்டான ஆளை செலக்ட் பண்ணிங்கன்னு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அதில் ஃப்ரெண்ட்ஸில் நமக்கு பார்த்து இப்போ பாருங்கள் இருபத்தி மூணு வருஷம் கழித்து வருடம் படம் ரிலீஸ் ஆகுது ஒரு பெரிய ப்ரெஸ் மீட்டு எல்லாம் வைக்கிறோன்னா அது ஒரு நமக்கு ஒரு காட்ஸ் கிஃப்டு தான் இல்லையா யோசிச்சு பாருங்கள் நிறைய பேர் வருந்தாலும் சொன்னாங்க நான் ஸ்கூலில் படிக்குமோ பார்த்தேன் ஸ்கூலில் படிக்குமோ பார்த்தேன் இப்போதான் தெரியும் நிறைய பேர் ஸ்கூலில் படிச்சிருக்காங்க அந்த விஷயம் எனக்கு தான் வெளியில் லீக் ஆகுது என்ன எல்லாம் சின்ன பசங்க பார்த்து பூரா இல்லை நம்மளை பார்க்கும்போது அப்படி பெருசாக பார்க்குறாங்க இவர் என்ன எப்படியா இருக்கிறாரு ஆ இன்னும் ஒரு வயசாக மாட்டேங்குது கிண்டல் பண்ணிட்டு போகிறாங்க பசங்க நான் இந்த மாதிரி சட்டையை போட்டால் வீட்டில் திட்டுறாங்க சார் வயசு இல்லை இன்னும் இன்னும் இந்த மாதிரி சட்டையை போடில்லம்மா ஒரு கிளாமருக்கு போடுறேன் அப்படின்னு நான் அதனால் நல்ல ஒரு படம் திரைப்படம் என்றைக்குமே இருக்குது அந்த காலத்தில் நாங்கள் நாங்கள் சினிமாவுக்கு வர்ற காலத்தில் என்னை கேட்பாங்க உங்களுக்கு பிடிச்ச காமெடி படம் என்ன காதலுக்கு நேரமில்லை ஊட்டி வர வருன்னு சொல்லுவோம் அந்த ரெண்டு படம்தான் இப்பவும் பார்த்தாலும் எவ்வளோ வேணால் சிரிக்கலாம் அது மாதிரி இப்போ சிரிப்பதற்கான ஒரு படம்னு பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் தான் இப்போ நான் ஷூட்டிங்லாம் போகும்போது எங்கெல்லாம் வெளியா அவுட் டோர் போகும்பெல்லாம் கேட்பாங்க என்ன சார் ஒரு காமெடி படம் பண்ண மாட்டேன்ட்டீங்களே சார் சிரிச்சு ரொம்ப நாளாச்சு சார் தியேட்டருக்கு வந்தால் அப்படியே ஏன் சார் எடுக்கிறீங்க நான் சொன்னேன் அப்படி தான்ப்பா ஆகிப்போச்சு மா மாறிப்போச்சு ஏன் சார் நீங்கள் டைரெக்ட் பண்ணக்கூடாது நாங்கள் நான் சொன்னேன் டயரெக்ட் பண்ணலாம் ஆனால் டேரெக்ட் பண்ணலாம் இந்த காலத்தில் ட்ரகு விற்கணும் இல்லைன்னா துப்பாக்கி பூசாக கண்டுபிடிக்கணும் இது பண்ணால் தான் கதை பண்ண முடியும் அப்படி ஆகிடுச்சு இப்போது நல்ல ஒரு கதை சென்டிமெண்ட்டு சிரிப்புன்றதெல்லாம் கிடையவே கிடையாது அதனால் இந்த படம் நிச்சயமாக தேட்டரில் பெரிய லெவலில் போகணுன்னு இறைவனை வேண்டுகிறேன் நன்றி வணக்கம்